எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு செல்ஃபோன் வந்து ரிப்பேர் அண்டு சர்வீஸ் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோன்னா 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும். கோர்ஸ் வந்து இன்னும் ஆரம்பிக்கல, என்றைக்கு ஸ்டார்டிங்னு சொல்லலை. அதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ், அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ஸோ ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோவும் கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோவும் கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் 8வது வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். எங்கே நடக்குதுன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் நடக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருப்பூரில் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இரண்டாவது தளம், கோவை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அனுப்பார்பாளையம் புதூர். நீங்கள் அனுப்பார்பாளையம் புதூரில் போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு. என்னென்ன ஜெராக்ஸ் கொண்டு போகணும்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2 set, ration card xerox 2 set, bank பாஸ்புக்கோட xerox 2 set. அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி 2 செட்டு ஜெராக்ஸு. உங்களுக்கு கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, மதிய ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கற்றுக்கிட்டு நீங்கள் தொழில் பண்ணுறதுக்குண்டான அத்தனை ஹெல்ப்புமே பண்ணுவாங்க. தொழில் கடன் எப்படி எப்படிலாம் வாங்கலான்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். வேறு ஏதாவது கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலான்னாலும் கேட்கலாம். Thank you all, thanks for வாட்சிங்.